SSK ஜோதிடம் அண்ட் matrimony சர்வீஸ். வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். இந்த எபிசோடில் நாங்கள் 10 மறுமணம் பெண்கள் விவரம் ஜாதகம் பதிவு செய்துள்ளோம். தங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் 8525054536 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு போட்டோ வரன்தாரர் எண் பெற்றுக்கொண்டு நேரடியாக திருமணம் பேசி முடிக்கவும். திருமணம் நிச்சயமானவுடன் எங்களுக்கு தெரிவிக்கவும். பதிவு கட்டணம் இல்லை, கமிஷன் இல்லை. வரன்களை பார்ப்போம். ஏ அஜிதா, ஆதி திராவிடர் பிரிவை சேர்ந்தவர், வயது 42, MBA DCTE படித்துள்ளார். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணிபுரிந்து வருகிறார். 45,000 சம்பளம். விவாகரத்தானவர், குழந்தை இல்லை. ஐஸ்வர்ய லட்சுமி, வன்னியர் பிரிவை சேர்ந்தவர், வயது 30, பிகாம் MBA படித்துள்ளார். HR ஆக பணிபுரிந்து வருகிறார். வருடத்திற்கு 7.5 லட்சம் பெறுகிறார். மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், ஒரு மாதத்தில் விவாகரத்தானவர். தீபா லட்சுமி ராஜேஸ்வரன், வயது 31, MBA படித்துள்ளார். சீனியர் ப்ராசஸ் அசோசியேட்டாக TCSஇல் பணிபுரிந்து வருகிறார். மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். என் மாலதி, அம்பலக்காரர் பிரிவை சேர்ந்தவர், வயது 30, 10வது படித்துள்ளார். தனுசு ராசி, மூலம் நட்சத்திரம், தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர். எஸ் கவிதா, வயது 36, BE ECE படித்துள்ளார். IT கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். வருடத்திற்கு 20 லட்சம் சம்பளம். மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரம், கோவை பகுதியை சேர்ந்தவர். ஏ கீர்த்தனா, முத்தரையர் பிரிவை சேர்ந்தவர், வயது 32, MCA படித்துள்ளார். IELTSஇல் பணிபுரிந்து வருகிறார். மாதம் 55,000 சம்பளம். மிதுன ராசி, மிருகசீரடம் நட்சத்திரம், வேலூர் பகுதியை சேர்ந்தவர். எம் கௌசல்யா, செங்குந்த முதலியார் பிரிவை சேர்ந்தவர், வயது 29, பிகாம் MBA படித்துள்ளார். கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரம், சென்னை பகுதியை சேர்ந்தவர். எம் ஜனனி, ஜாதி தடையில்லை, SC ST தவிர, வயது 36, BE ECE படித்துள்ளார். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். மாதம் 1 லட்சம் சம்பளம். தனுசு ராசி, உத்திராடம் நட்சத்திரம், திருச்சி பகுதியை சேர்ந்தவர். ஏ நந்தினி, செங்குந்தர் பிரிவை சேர்ந்தவர், வயது 29, BE படித்துள்ளார். பிரைவேட் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். மாதம் 80,000 சம்பளம். விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். வி நந்தினி, யாதவர் பிரிவை சேர்ந்தவர், வயது 34, +2 படித்துள்ளார். சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், திருச்சி பகுதியை சேர்ந்தவர். 10 வயதில் ஆண் குழந்தை ஒன்று உள்ளது.
எங்கள் எபிசோடில் காணும் வரன்களை தீர விசாரித்து திருமணம் முடிப்பது பெற்றோர்களின் கடமை, நிர்வாகம் பொறுப்பல்ல. எங்கள் வரன்களை தொடர்ந்து காண எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.